Hello friends, video watch பண்ணுற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு குவாலிட்டியான ஸ்டாக்கை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, பாஸ் நிறைய stocks வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்குது, கொஞ்சம் பென்னி ஸ்டாக்ஸாக பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருங்க. அதாவது இன்ஃப்ளேஷனை பேஸ் பண்ணி பாருங்கள், ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி வந்து இருந்த விலைவாசி வேறு, சரிங்களா? இப்போ வந்து அந்த stocks எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது காஸ்ட்லியாக நிறைய stocks வந்து காஸ்ட்லியாக இருக்குதுன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா stocks நூறுரூபா ஸ்டாக்ஸே வந்து பார்த்திங்கன்னா பென்னி stocks மாதிரி தாங்க, சரிங்களா? அதாவது கொஞ்சம் வருஷம் முன்னாடி வந்து எப்படி வந்து பேஸ் பண்ணி வந்து பென்னி ஸ்டாக்ஸ்னு சொன்னாங்கன்னா சிங்கிள் டிஜிட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி சொன்னாங்க. பட் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா ஸ்டாக்கே வந்து பென்னி ஸ்டாக் மாதிரி தான், சரிங்களா? இன்ஃப்ளேஷன் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப அந்த அந்த ஐம்பது ரூபா ஸ்டாக்கே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் லோ ப்ரைஸ் ஸ்டாக் தான், சரிங்களா? ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான். அப்படியே வந்து பத்து ரூபாக்குள்ளே இருபது ரூபாக்குள்ளே ஸ்டாக் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஒஸ்டான stocks தான் நிறையா இருக்குது, சரிங்களா? ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஸ்டாக்ஸாக தான் இருக்கும். ரெண்டாவது வந்து ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம கவனித்து வந்து நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டாக்ஸை கவனித்து வாங்கினா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டாக்ஸில் நல்ல ப்ராஃபிட் வந்து பார்க்கலாங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, இப்போ இந்த ஸ்டாக்கு ரிசி Rishiroop லிமிடெட், இந்த ஸ்டாக் வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஸ்டாக்குங்க, நல்ல குவாலிட்டியான ஸ்டாக். ஓகேங்க, ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுல தான் நம்ம ப்ராஃபிட்டே இருக்குது. ஃபியூச்சரில் ப்ராஃபிட் வருமா லாஸ் வருமா அப்படின்னு பார்க்குறப்ப, சரி எதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி பார்க்குறது? ஒரு ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயங்க, ரெண்டே ரெண்டு விஷயங்களை பாருங்களேன். இதோட அந்த ஸ்டாக் மார்க்கெட்டு கேபிடலைஸ் கேபிட்டலைசேஷன் பாருங்கள். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து நூற்றி பதினோரு கோடி. கடன் வந்து பார்த்தீங்களா, Dept வந்து பாருங்கள் ஜீரோ ஜீரோ ஜீரோ. அதாவது இது வந்து டெப்தே இல்லாத ஸ்டாக். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது வந்து நம்ம என்ன பார்க்குறோம், மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பார்க்குறோம், சரிங்களா? ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறப்ப அதே மாதிரி அந்த டெப்த்தை பார்த்தோன்னா ஜீரோ ஜீரோ, அதாவது கடனே இல்லாத நிறுவனம் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறோம். தென் அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் பார்க்க வேண்டியது இபிஎஸ்ன்னு பாருங்கள், அதாவது ஏர்னிங் பெர் ஷேர். இந்த EPS வந்து முக்கியமானதுங்க, ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்களா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் என்ன இதுன்னு பாருங்கள். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நூற்றி பதினாலு ரூபா, சரிங்களா? இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் நூற்றி பதினாலு. EPS வந்து பார்த்தீங்களா எவ்வளோவில் இருக்குன்னு, வெறும் தேர்ட்டி ஃபைவ்ங்க. அதாவது சாரி தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டா இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு இந்த தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து அதிகம், சரிங்களா? ஸோ EPS வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும், இபிஎஸும் அதிகமாக இருக்கணும், கடன் வந்து இல்லாமல் இருக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸ்டாக் வந்து பை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறதுல தாங்க நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் லாங் டைமில் ப்ராஃபிட் கிடைக்குமா கிடைக்காதா. Then next பார்க்க வேண்டியது சார்ட்டு, ஓகேங்களா? நான் வழக்கமாக சொல்கிறது தான், நான் மேக்ஸிமம் சார்ட்டை பார்க்கணும். மேக்ஸிமம் சார்ட்டை பார்த்துட்டு இந்த ஸ்டாக் வந்து ஏறுமுகமாக இருந்ததுன்னா என்னோட வழி என்னோட வழி இதுதான், சரிங்களா? என்னோட வே வந்து எப்படின்னா ஏறுமுகமாக இருக்கணும். ஏறுமுகமாக இருந்ததுன்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக வந்து அதே மாதிரி க்ரோத் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில ஸ்டாக் நூற்றில் ஒரு ரெண்டு ஸ்டாக் அந்த மாதிரி இருக்கலாம், சரிங்களா? பட் இறங்கலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால இறங்கலாம். அந்த மாதிரி இருக்கிற இல்லாமல் இருக்கணும், ப்ரா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம், ஸ்ப்ளிட் பண்ணி வாங்குகிறோம். ஸ்ப்ளிட் பண்ணி வாங்குறப்ப நமக்கு என்ன ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாயிடுது, சரிங்களா? இந்த மாதிரி ஏறுமுகமாக இருக்கிற ஸ்டாக்காக பார்த்து வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு சின்ன விஷயத்தை பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏழு ஆறு ரூபா ஏழு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான், சரிங்களா? நாலு ரூபா அஞ்சு ரூபாக்குள்ளெல்லாம் இல்லை இருந்த ஸ்டாக் ரெண்டாயிரத்தி ஏழில் வெறும் வந்து பதினஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா குரோத் வந்து நூற்றி பதினொ அதாவது எவ்வளோ நூற்றி பதினாலு ரூபாயில இருக்குது. எவ்வளோ இப்போ எவ்வளோ மடங்கு ஏறி இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்களா? நல்ல ஒரு குரோத் கொடுத்த ஸ்டாக்குங்க. ஃபியூச்சர்லேயே வந்து இதே மாதிரி குரோத் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ஸ்டாக் வந்து இப்போ வந்து ப்ரைஸ் வந்து ஹையில் இருக்குது, சரிங்களா? அதனால் சிறிது சிறிதாக மட்டும் முதலீடு செய்யுங்க. நாம் நிறையா ஸ்டாக்கில் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வாங்குறப்ப நம்ம ரிஸ்கையும் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி லாபம் கிடைச்சாலும் நமக்கு ஏறும், கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னதுன்னா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்க்கணும். அதே மாதிரி Dept வந்து ஜீரோவாக இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி EPS பார்க்கணும். EPS வந்து அது ஸ்டா அந்த மார்க்கெட் அது கரண்ட் ப்ரைஸுக்கு வந்து நூற்றி பதினாலு ரூபா முப்பத்தஞ்சு ரூபாங்கிறது ரொம்ப அதிகம், சரிங்களா? வருமானம் வந்து அதிகமாக இருக்குது. இதே மாதிரி சேல்ஸ் க்ரோத்து, அதே மாதிரி ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கையும் பார்க்கணும். அதே மாதிரி ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள், செவன்ட்டி டூ பர்சன்டேஜ் மேலே இருக்குது. அதனால் தாராளமாக நம்பி வாங்கலாங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ஃப்யூச்சர்லேயே நல்லா க்ரோத் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இந்த ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தென் வந்து அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் ஸ்டாக்லையும் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து என்னதுன்னா pH capital. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அறுபத்தி ஒரு ரூபாயில் இருக்குதுங்க, சரிங்களா? இந்த ஸ்டாக்கு பாருங்கள், மேக்ஸிமம் சார்ட்டை பார்க்கலாம், எவ்வளோ க்ரோத் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா இருந்த ஸ்டாக்குங்க. இப்போ வந்து ரொம்ப ஹையில் அறுபத்தி ஒரு ரூபாயில் இருக்குது, சரிங்களா? இன்ஃப்ளேஷனை பேஸ் பண்ணி பார்க்குறப்ப இது வந்து சின்ன அமௌண்ட்டு தாங்க. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸும் சின்ன அமௌண்ட்டு தான், சரிங்களா? க்ரோ ஃபியூச்சரில் அறநூறுவா கூட போகும் இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவாங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு பாருங்கள், இந்த அமௌண்ட் அந்த ரேஞ்சில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட இருக்கலாம், இல்லை சிக்ஸ் தௌசண்டாக கூட இருக்கலாம். சிறிது சிறிதாக வாங்குங்க, சரிங்களா? ஏன்னா எல்லா ஸ்டாக்குமே வந்து எப்போ வந்து எப்படி பெர்ஃபார்ம் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்மளால் கெஸ் பண்ண முடியாது, சரிங்களா? இந்த ஸ்டாக்கே வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டாக் தான். இந்த ஸ்டாக்கோட இதையும் பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோடையும் பாருங்கள், டெ Dept பாருங்கள், zero zero zero. Market capitalisation வந்து எயிட்டீன் க்ரோர், சரிங்களா? Dept கடனே கிடையாது. இபிஎஸும் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து அறுபத்தி ஒரு ரூபா, EPS வந்து பாருங்கள் ஐம்பத்தி ஏழு ரூபாயில் இருக்குது. நல்ல வருமானம் கொடுக்குற ஸ்டாக். மெயினாக வந்து நம்ம கவனிக்க வேண்டியது இந்த இதுதாங்க, EPS இந்த Dept பார்க்கணும். அதே மாதிரி ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள், செவன்ட்டி டூ பர்சன்டேஜ் மேலே இருக்குது. இதெல்லாம் நம்ம கவனித்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சூஸ் பண்ணுற விதத்தில் தாங்க இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்களா, நிறைய பேர் வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிதுன்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து ப்ராஃபிட்டை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சூஸ் பண்ணுற விதம் இருக்குங்க. ஸ்டாக்கை சூஸ் பண்ணுற விதம் இருக்குது. நம்ம போர்ட்ஃபோலியோவில் எந்தெந்த stocks வந்து குவாலிட்டியாக வச்சுருக்கோம் அதுன்னு அதையும் பார்க்கணும், சரிங்களா? சார்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும். இந்த சார்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, ஏறுமுகமாக இருக்குதுங்களா? அதாவது ஏதாவது ஒரு சம்திங் ப்ராப்ளம்னால இறங்கி இருக்கலாம், சரிங்களா? இறங்கு இறங்கியிருந்தாலும் திரும்ப வந்து ஏறி இருக்கும். அது மாதிரி ஏறுமுகமாக இருக்கிற ஸ்டாக்கை பார்த்து நம்ம பை பண்ணுங்க. இப்போ வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹையில் இருக்குதுங்க. ஏன்னா ஒன் இயரில் பார்த்தீங்களா இந்த ஸ்டாக் வந்து ஒன் இயர் லோ ரேட்டு பாருங்கள் எவ்வளோவில் இருக்குன்னு. ஒன் இயர் லோ ரேட் வந்து நைன் ருபீஸ்ங்க. இப்போ வந்து அறுபத்தோரு ரூபாயில இருக்குது. சிறிது சிறிதாக முதலீடு செய்யுங்க, சரிங்களா? ஆனால் திரும்ப வந்து இறங்கலாம், நாற்பது ரூபாய்க்கு கூட போகலாம். அதனால் வந்து சிறிது சிறிதாக முதலீடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் நல்ல க்ரோத் கிடைக்குங்க, சரிங்களா? இதே மாதிரி இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கடன் இல்லாத நிறுவனம், EPS வந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி சூஸ் பண்ணி நாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்த இந்த விஷயங்களெல்லாம் சூஸ் பண்ணி நாம் வாங்குறப்ப நம்ம எல்லா ஸ்டாக்ஸுமே அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத்தில் இருக்கும். அதே மாதிரி சில stocks வந்து Dept வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கி இருக்கும். எல்லா ஸ்டாக்ஸுமே Dept இல்லா கடன் இல்லாத நிறுவனமாக இருக்காது, சரிங்களா? பட் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனே பாருங்கள், அதை பார்த்துட்டு நம்ம பேஸ் பண்ணுறப்ப ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்குள்ளே இருந்ததுன்னா நம்ம தைரியமாக வாங்கலாம். ஏன்னா சில நிறுவனங்களெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்களே வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி வந்து அவங்க வந்து நிறுவனத்தை நடத்துவாங்க. ஸோ அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி சார்ட்டை பார்க்கணும். சார்ட்டையும் பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இபிஎஸ்ஸையும் பார்க்கணும். அதே மாதிரி வருமானம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த கடன் அடைக்கிறது அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? Keeshtu Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸாக வந்து நீங்கள் பை பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். Okay, thank you.